தமிழகத்தில் அண்மையில் வெளிவந்த பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் தேர்ச்சி விகிதத்தில் அரியலூர் மாவட்டம் மாநிலத்திலேயே முதலிடத்தையும், பிளஸ் டூ தேர்வில் மாநிலத்திலேயே மூன்றாம் இடத்தையும், பிளஸ் ஒன் தேர்வில் மாநிலத்தில் ஐந்தாம் இடத்தையும் பிடித்தது. இதைத் தொடர்ந்து நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. வெத்தியார்வெட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியும் நூறு சதவீத தேர்ச்சியை பெற்றிருந்தது. இந்த பள்ளியில் ஜாஃபர் என்பவர் தலைமை ஆசிரியராக உள்ளார். இவர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து ஜாஃபரை வெகுவாக பாராட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனி மேரி அவருக்கு ஸ்வர்ணா விருது வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நூற்று பதினான்கு அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இந்த கோடையில் L G smart inverter A C மூலம் உங்கள் வீடு மற்றும் அலுவலக மின் கட்டணங்களை குறைக்கவும். B N Enterprises number one Havoc A C distributor.